ஓ அந்த மதுரை இளம் குதிரையாணி வீட்டை கண்டுபிடிக்க என்ன ஃபாலோ பண்றிய கண்ணே தூள் போட்டு நீ எந்த மூலிகை இரு இங்க என்னமா இந்த குதிரை நிக்குது எனக்கு பயமா இருக்கு கொஞ்சம் விரைட்டு விடுங்களேன் சரிமா அவ வீட்டை கண்டுபிடிச்சிட்டா கேக்குறேன்

ஒரு பையரை பார்த்து ஒரு பொண்ணு கனாட பண்ணதுங்க நம்ம ஊர் பொம்பளை பிள்ளையா அவ்வளவு தைரியமா தைரியமாவா அடிக்கடி என்ன பண்றீங்களா பார்த்தேன் நம்ம ஊர்ல அப்படி ஒரு பொண்ணு இருந்தா அவளுக்கு என்ன தண்டனை கொடுப்பீங்கன்னு கேட்க வேண்ட

வாங்க புரூவ் பண்ணுங்க வாங்க பாண்டி பாண்டி ஒரு நிமிஷம் சுவாமிஜி வடநாட்டில் இருந்து வந்திருக்காரு பெரிய அம்பாள் பக்தர் நமஸ்கார் இந்த மகானோட கனவுல காளி வந்து நம்ம ஊர் அம்மா வடிவாம்பாள் புகழ உலகமெல்லாம் பரப்ப சொல்லிச்சான்

நான் சொன்னா சாமி தப்பா நினைச்சுக்க மாட்டீங்களே சொல்லுங்க அம்பாவுடைய புகழ பரப்புங்க உண்மைதான் அதுக்கு முன்னால இந்த நாட்டு குழந்தைகளுடைய படிப்பை பெருக்குங்க அதான் வைக்க பத்து கோயில் கட்ட போறேன்னு சொல்றதை விட ஒரு பள்ளிக்கூடம் கட்ட போறேன்னு சொல்லுங்க என் ஜோத்துல பாதி கொடுக்கறேன் இப்படி எல்லாம் பேசி அம்பாளை பழிக்காதீங்க ஐயோ அம்பாளை பழிக்கலீங்க அம்பாளை காமிச்சு வியாபாரம் பண்ணாதீங்கன்னு சொல்றேன் நான் கோயிலை மதிக்கிறேன் கடவுளை மதிக்கிறேன் ஆனா அதையெல்லாம் காமிச்சு ஜனங்களை கொள்ளையடிக்காதீங்க இப்படிலாம் நான் சொல்றதுனால இவன் மாதிரி போறாங்கன்னு சொல்லுவாங்க என்ன பண்றது பரவாயில்ல இதுக்கெல்லாம் நம்ம பெரிய ஒரு தர்மகர்த்தா இருக்கார் நம்ம கண்மணி ஜாலரா இருக்கான் இவங்களை வச்சு உங்க பஜனை நடத்துங்க நாம லாய்க்கல வர்றேன் நவராட்சி ரஞ்சித் இவங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் குட் மார்னிங் சார் வாங்க மிஸ்டர் சங்கர் உட்காருங்க தேங்க்யூ சார் சார் நாம போட்ட பிளான் சக்சஸ்ஃபுல்லா வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு என்ன ஒரு போஸ்ட்மேன் எல்லாரும் நம்பிட்டாங்க யாருமே சிஐடி சந்தேகப்படல வெரி குட் அப்புறம் சார் நாம சந்தேகப்பட்ட மாதிரியே ஊருக்குள்ள வந்திருக்கிற சாமியார் கூட்டம் வேற யாரும் இல்ல ரஞ்சித்தும் அவன் கேங்கும் அப்படியா ஆனா ஒரு விஷயம் மட்டும் எனக்கு கிளாரிஃபை ஆகல திருவிழா போதுதான் சாமிக்கு எல்லாம் போடுவாங்க இவங்க இப்பவே ஏன் இங்க வந்து கேம்ப் போட்டிருக்காங்க அப்படின்னா அவனுங்க பெரிய திட்டத்தோட தான் வந்திருப்பானுங்க அதனால அவங்கள ரொம்ப கேர்ஃபுல்லா வாட்ச் பண்ணுவோம் சின்ன சாமிகளை எல்லாம் மடப்பள்ளிக்கு அழைச்சுக்கிட்டு போய் பிரசாதத்தை கூட பெரிய சாமிக்கு அம்பார பத்தின விவரம் சொல்லிக்கிட்டு இருக்கோம் எங்க போறீங்க குடி போட்டானு உள்ள போடாது எங்கே பூஜா ఒకే ఒక్కసారి నేను పనికి పోయిన ఉండే దేవి దర్శనం చేస్తే వెళ్ళొస్తాను అప్పుడియా నాను దేవిదా ఎన్న దర్శనం పెట్టుకోంగ నీ దర్శనం దేవి దర్శనం చేస్తాను చేస్తాను నేర వస్తుంది చేస్తాను

பாண்டியன் தன் தாய் மீது பக்தி உடையவர் நம்ம கும்பர அம்பாலும் ஜெய் மாகாடி வணக்கம் தர்மகர்தான் தாய் மேல இவருக்கு எவ்வளவு பக்தி தாய் தாங்க அவருக்கு தெய்வமே பாண்டியா இந்த நாட்டு மக்களோட சுகிச்சத்துக்காக சுவாமிஜி உங்ககிட்ட ஒரு உதவி நாடி வந்திருக்கார் என் நாடும் என் நாட்டு மக்களும் சுபிச்சமா இருக்கிறதுக்காக நான் எதை வேணாலும் இழக்கிறதுக்கு தயாரா இருக்கேன் சொல்லுங்க என்ன வேணும் பத்தடி நிலம் வேணும் இந்த கிராமம் செழிப்பா இருக்கிறதா இருந்தா பத்தடி என்ன பத்து ஏக்கரா கொடுக்குறேன் எங்க வேணும் இங்க வேணும் உங்க அம்மா சமாதி இருக்க இடத்துல என்னது பாண்டியா ஆத்திரப்படாத சுவாமிஜி கனவுல அம்பாள் வந்து உங்க அம்மா சமாதி மேல ஒரு மண்டபம் கட்ட சொன்னாங்களா சுவாமிஜி கணவர் அம்பாள் வந்து எங்க அம்மா சமாதி மேல மண்டபம் என்ன அம்மா மண்டபமா காவி ட்ரெஸ்ல இருக்கா தாழு இல்லாட்டி நடக்கிறத வேற சொல்லி பாண்டியன் நீங்க இடம் கொடுக்கலன்னா இந்த கிராமம் அம்பாலோட சாபத்து காலாகி பசி பஞ்சம் தாண்டவமாடும் அளவ தனக்கு அடி தளம் கிடைக்கிறேங்கிறதுக்காக இந்த ஊர்ல பசி பட்டு தாண்ட மாட விட்டா அதுக்கு பேரு கடவுள் இல்ல பிசாசு நல்லது இல்ல உம்